வீட்டுல ஒரு பத்து ரூபா கேட்டா இல்ல காசு இல்ல அப்படின்னு வேண்டியது. சரி இல்லைனாலும் பரவாயில்ல எவன்கிட்டயாவது வாங்கி கொடுறா அப்புறமேட்டுக்கு கொடுத்துக்கலான்னா அதுக்கு ஐயோ நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன் வைப்பேன், என்னாலலாம் கடன் வாங்க முடியாது கிடம்பு வாங்க முடியாதுன்ற. இன்னைக்கு எவனோ ஒருத்தனுக்கு கடன் வாங்கி கொடுத்துருக்க, அவன் இங்க வந்து அந்த கிளி கிழிக்கிறா.
அடே இப்ப எதுக்குடா என்ன பாக்குற? உங்க அத்தை என்னைய கிழிக்கிறதுக்கா? அங்கிட்டு பாருடா.
தொடப்ப கட்ட பையன் ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல, ஆனா வெளியில மட்டும் பிரச்சனை வாங்கிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கூட தாமதிக்கிறது இல்ல.
அம்மா நல்லது செய்ய போய் இப்படி கெட்டது வந்துருச்சுமா.
நல்லது செய்யற முகர கட்டைய பார்த்தா தெரியாது, பெத்த தாய் தவிச்ச வைக்க ஒரு தண்ணி மொந்து குடுறானே அது முடியாது, எவனோ ஒருத்தனுக்கு கடன் வாங்கி கொடுக்க முடியுது.
இந்தா இப்ப எதுக்கு நீ சும்மா அவனையே திட்டிக்கிட்டு கிடக்குறவ?
எப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா, நீ பேசுப்பா.
யாரு அவன் மேல மட்டும்தான் தப்பு இருக்கா? ஏன் உன் மேல தப்பு இல்லையா?
வாத்தல வாத்தல, இப்பதான் தூங்கிட்டு இருந்த சிங்கம் எந்திரிச்சிருக்கு. இனி அம்மா ஒரு வழி ஆக்கிரும், அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
என்ன என்ன
இப்ப எதுக்கு எகிரிக்கிட்டு வார?
இங்கதானே இந்த ஆள் நின்னுகிட்டு இருந்தா, இந்த அம்மா வந்தோடனே என்ன நேரத்துல அங்கிட்டு போனான்னு தெரியலையே.
என்னையா சொல்லு.
இல்ல சரோசா, நீ நம்ம பையனை மட்டும் திட்டி என்ன ஆக போகுது? ஏன் நீ தான் அவங்க இருக்கும்போது அவங்க கூட வந்துட்டு கொஞ்சிக்கிட்ட கொலாவிக்கிட்ட அந்த மாதிரி வேலை செய்யற இடத்துல வாங்கி கொடுத்துருக்கான். அதுக்கு போய் நீ இந்த கத்து கத்துற.
நான் சோறு குழம்பு தான் வாங்கி தின்னேன், அவங்களுக்கு காசை ஒண்ணும் எடுத்து கொடுக்கல.
ஏறு காசு கொடுத்தியே இல்லையோ, இத்தனை நாள் நம்ம வீட்டுல தாங்கட்டும்னு சொல்லி வீடு வாடகைக்கு விட்டல்ல.
ஆஹா, அப்படி வரியா நீ?
நான் எப்படியும் வரலம்மா சொல்றேன். அவங்க அதை பண்றான், அவன் பொண்டாட்டிக்கு இதை பண்றான், அதை பண்றான், இதை பண்றான்னு நீ அவங்கள நினைச்சுக்கிட்டு தானே எங்க கிட்ட முகரம் காட்டிக்கிட்டு இருந்த.
ஓஹோ, இப்ப மொத்த தப்பு நான் தான் பண்ணேன் அப்படித்தானே?
ஐயோ அப்படி சொல்ல வரல. ஐயோ எங்கேயோ போன மாதிரியத்தான் என் தலையில வந்து ஏறாத்தானே இவங்க இப்ப சப்போர்ட் பண்ண போய் கடைசியில என் தலையோட வந்து விடிஞ்சிரும் போல இருக்கே.
சொல்லியா சொல்லு.
நான் நான் வந்து ஒன்றும் சொல்ல வரலம்மா, இதைத்தாம்மா நான் சொல்றேன்.
உன் தொண்டை குழியில இருக்கிறது தானே வெளியே வந்திருக்குது, சொல்லு. மொத்தத்துல இப்ப எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன், நீங்க ரெண்டு பேரும் எதுவும் பண்ணல.
ஐயோ சரோசா, மொத்த தப்புமே நாங்க தாம்மா பண்ணோம். அவங்கள கூட்டிட்டு வந்து வச்சதும் நான் தான், அவங்களுக்கு எல்லா வேலையும் பார்த்தது நான் தான். சரியா? மொத்த தப்பும் என்னோட தாம்மா, விட்டுருமா.
மறுபடியும் அந்த ரெண்டு பேரும் எங்க வரட்டும், அதுக்கப்புறம் தெரியும் இந்த சரோசா யாருன்னு.
ஆத்தாடி அத்தா, சர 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 சரன்னு பட்டாசு வெடிக்கிற மாதிரி எங்க அம்மா வெடிச்சு தள்ளிருச்சு போ. எப்பா கொஞ்ச நேரத்துல நீ மட்டும் வரலன்னு வையி, இன்னைக்கு அவ்வளவுதான். டிராக்டர்ல ஏற உழுவுற மாதிரி என்னை இந்த அம்மா ஒரே உழுவ உழுதுருக்கும்.
போடா பக்கி பையில, உனக்கு சப்போர்ட் பண்ண போய் கொஞ்ச நேரத்துல அவ என்கிட்ட திரும்பி வந்திருப்பா. ஐயோ நானே வெளியில போற ஓனர் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையா இருக்கும். எப்படியோ அவளவே கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டா.
யோ, உன்னாலதான் அவங்கள அங்க கோத்து விடுறேன் அங்க கோத்து விடுறேன்னு கடைசியில என் தலையோட விடிஞ்சிருச்சு.
ஏய், வாய முறா குரங்கு பயலே, நீ இது வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டாமோ? உங்க ஆத்தா கிட்ட நான் தானே இது சொல்லி விட்டுறாது, அப்புறம் அவ்வளோதான் என்னைய சோழியை இன்னைக்கு ஒரே தான் முடிச்சிருவா.
வாஜானகி எப்பயும் வந்தா அப்படியே நின்றுட்டு போயிடுறது. இப்பதான் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுதா? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கவ? நான் என்ன உன் வீட்டுக்கு விருந்து சாப்பிட வந்தேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? எதுக்குடி இப்போ இப்படி என்கிட்ட வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர? நான் என்ன பண்ணேன்? கேட்கும் போதெல்லாம் கரெக்டாக தானே சீட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம், நல்லா கட்டுன போ. என்ன உங்களை தான் பார்க்க வந்தேன்.
என்னையவா? என்னம்மா கான்ட்ராக்ட் பேசணுமா அப்படின்னு சொல்லுங்க. நான் ஏகப்பட்ட வீடு கட்டியிருக்கேன், சும்மா டாப்பு டக்கரா கட்டி கொடுத்துட்றேன். என்ன காசு கொஞ்சம் செலவாகும், பட் ஆனா பட்ஜெட் இடிக்காத அளவுக்கு நான் செஞ்சிருவேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இடிக்காத அளவுக்கு நல்லா செய்வீங்கன்னு எங்களுக்கு தான் நல்லா தெரியுமே.
என்னம்மா வந்ததுல இருந்து குண்டக்க மண்டக்க பேசிக்கிட்டு இருக்க?
குண்டக்கவும் பேசலை மண்டக்கவும் பேசலை. எங்க அந்த அமுதாவும் ஆறுமுகமும்?
ஏண்டி வெளியே ஏதோ சத்தமா கிடக்குடி, என்ன ஏதுன்னு வேற தெரியல, வாடி போய் பாப்போம்.
அட நீ வேறம்மா போம்மா. ஏற்கனவே இங்கே வாங்கி கட்டினது பத்தாதான் இல்லை வெளியே போய் வேற நான் ஊரே சிரி நாடே சிரின்னு போய் சிரிக்கி அடிக்கிறதுக்கா? கம்முன்னு இருமா, இருக்கிறான்னு தெரியாமல் இருந்துட்டு போயிடணும்.
ஏய் ஆயிரம் தான் இருந்தாலும் உன் அண்ணன்டி, அவனுக்கு ஏதோ பிரச்சனைனா நம்ம போய் தானே ஆகணும், வா.
போம்மா நீ வேற. இங்கே வந்ததுலேருந்து பிரச்சனை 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 பிரச்சனை. காலையில் சாப்பிட்றோமோ இல்லையோ, மதியானம் சாப்பிட்றோமோ இல்லையோ, ராத்திரி சாப்பிட்றோமோ இல்லையோ, வேலைக்கு வேலை சோறு கிடைக்குதோ இல்லையோ, இந்த வீட்டில் பிரச்சனைக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. காலையில் காப்பி குடிக்கிற நேரத்தில் ஒரு பிரச்சனை, அப்புறம் சாப்பிட்ற நேரத்தில் ஒரு பிரச்சனை, மதியானம் சாப்பிட்ற நேரத்தில் ஒரு பிரச்சனை, சாயங்காலம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஒரு பிரச்சனை, ராத்திரி நைட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு பிரச்சனை. இப்படி இந்த பிரச்சனை பிரச்சனைன்னு ஐயய்யய்ய, இதுக்கு நான் என் புருஷ வீட்டிலே இருந்துருவேன் போல இருக்கு.
ஏன் போய் இருக்க வேண்டியதானே, யார் உன்னை இங்க வர சொன்னா?
ஆத்தி இப்போ என்ன சொல்லிவிட்டேன்னு எங்கள் அம்மா இந்த ஓட்டம் ஓடுது.
என்னடி மருமகளே என்ன ஆச்சு?
எனக்கு என்ன தெரியும், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இருங்க.
அவங்களா? அவங்க ஏதோ ஊருக்கு எங்கிட்ட போனாங்கன்னு நினைக்கிறேன்.
ஊருக்கு எதுவும் போனாங்களா இல்லை ஊரை விட்டே ஒரே தான் போனாங்களா?
என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இப்படி பேசிட்டு இருக்கேன் அப்படி பேசிட்டு இருக்கேன்லாம் சொல்லாதீங்க. அவங்க உங்ககிட்ட காசு கொடுத்துட்டு போனாங்களாமே, காசை கொடுங்க.
அட அதுவா, இந்த இரு ஒரு நிமிஷம்.
என்னையா காசு கீசுன்னு சொல்கிறாங்க? என்ன காசு என்ன ஒன்றுமே விளங்கலை.
அது உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒரு பத்து ரூபா இருந்தா கொடு. பத்து ரூபா கொடுக்க சொன்னாங்களா எட்டு ரூபாயா?
ம் அசல் எட்டு ரூபா தான், எட்டு ரூபாயா கொடுங்க.
ஏடி போய் உள்ள போய் ஒரு பத்து ரூபா எடுத்துட்டு போ.
பத்து ரூபாயா? என்ன பத்து ரூபா?
கேரு கையில காசு இல்ல பாக்கெட்ல போ, நீ தான் அஞ்சரை பட்டியில அதுல இதுலன்னு சொல்லிட்டு காசு போட்டு வச்சிருப்பல, ஒரு பத்து ரூபா சில்லறை எடுத்துட்டு வா.
ஏ பாரு, என்கிட்ட எல்லாம் பத்து ரூபா கூட கிடையாது சொல்லிவிட்டேன். சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
என்ன காசு என்னன்னு கேட்டால் அதுக்கு விலை வரியே சொல்ல தெரியல. போய் பத்து ரூபா எடுத்துட்டு வா, இருபது ரூபா எடுத்துட்டு வான்னு மனுஷனை பார்த்தா பைத்தியக்காரமாக இருக்கோ. உங்க சண்டையெல்லாம் அப்புறமேட்டுக்கு வச்சுக்கோங்க, எனக்கு காசை கொடுங்க.
சோ ஏமா இருமா, கத்திக்கிட்டே இருந்த அப்படி இரு. பாக்கெட்ல ஒரு இருபது ரூபா இருக்கும். இந்த டீ கடையில போய் சில்லறை முடிச்சுட்டு வரேன். ஒரு எட்டு ரூபாய்க்கு என்ன வரத்து வாரீங்க?
அந்த இருபது ரூபாய் கொடுங்க, நானே சில்லற தாரேன்.
ஐயே கையில இல்ல, ஒரு பீடி வாங்குறதுக்கு கூட காசு இல்லாம இருக்கு. ஏண்டி காசு இருந்தா குடுறி, அசிங்கமா இருக்குடி. ஒரு பத்து ரூபா தானே, அதான் முந்தானில சுருட்டி வச்சிருப்பல, ஒரு பத்து ரூபா கொடு, அனுப்பி விட்டுருவோம்.
நான் வீரன் தீரன் சூரன் அப்படி கிழிச்சு கேப்பைய நட்டுருவேன். அப்படி இப்படி நீங்கள் உங்கள் ஆத்தா உங்களுக்கு அப்படியே பெரிய கோபுரம் கட்டுனுச்சே, அந்த கோபுரத்துக்கு இதுதான் விலைய?
ஏண்டி நான் யார்கிட்டடி போய் காசு கேட்பேன்? என் பொண்டாட்டி நீ தான், உன்கிட்ட தான் நான் கேட்க முடியும். ம் என் வண்டவாளம் உனக்கு மட்டும்தானே தெரியும்.
ஏற்கனவே அது தண்டவாளம் ஏறிடுச்சு, இதில் வண்டவாளம் வேறு தனியாக தெரியணுமா?
குடுடி, அசிங்கமா இருக்கு, நாலு பேர் பாக்கடிக்க சிரிக்கி அடிக்கிற மாதிரி இருக்கு.
எல்லாம் என் தலை எழுத்து.
பாத்தியா, முந்தானியில காசை சுருவி வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் காசுல காசுலன்னு வேண்டியது.
சார் பத்து ரூபா கொடுக்குறேன், சாயங்காலம் வரும்போது எனக்கு கொடுத்துட்ற சொல்லிட்டேன்.
சரிடி, இந்த பத்து ரூபாய்க்கு ஓவரா நடிச்சுக்கிட்டு தெரியவா. இந்த ஜானகி, இதுல பத்து ரூபா இருக்கு. உனக்கு எட்டு ரூபா தரணும்ல, அந்த எட்டு ரூபாய் எடுத்துக்க. மீதி ரெண்டு ரூபா கொடுத்தாலும் சரி, நீயே வச்சுக்கிட்டாலும் சரி, வச்சுக்க வச்சுக்க.
எட்டு ரூபாய்க்கு பதிலாக ரெண்டு ரூபா சேர்த்து கொடுக்குறத பார்த்தியா? வச்சுக்கமா. இங்கே இன்ன வரைக்கும் என் காலில் வந்து கதறிவிட்டு அங்கே பெரிய இவர் மாதிரி தானம் பண்ணுறாரா? அப்படி ஒரு தான பிரபு. த என்ன இது?
அவங்க உனக்கு தரணும்னு சொன்னாங்களே அந்த பத்து ரூபா.
ஷோ ஏனே நீ புரியுதா இல்லை உனக்கு புரியலையான்னு எனக்கு தெரியல. பத்து ரூபானா என்ன அர்த்தம்?
ஊர் உலகத்துல பத்து ரூபா பத்து ரூபா தானே அர்த்தம்.
ஐயோ, அவங்க என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க.
பத்தாயிரம் ஓவாயா?
ஆமா, பத்தாயிரம் காசுல ரெண்டாயிரம் நான் சீட்டுக்கு பிடிச்சது போக மீதி எட்டாயிரம் அவங்க கிட்ட கொடுத்தேன். அந்த காசு தான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்க. அதை வாங்குறதுக்கு நான் வந்தா நீ பத்து ரூபா நோட்டு வெறும் தலையை ஏத்து நீட்டிக்கிட்டு இருக்க. யோ, என்னையா நடக்குது இங்க?
ஏண்டி எனக்கு மண்டை மூளை ஒன்றும் வேலை செய்யலடி.
அவங்க எங்க போனாங்க? எந்த ஊருக்கு போனாங்க?
ஏண்டி போயிட்டு வரோம் நாங்க, எந்த ஊரு என்ன ஏதுன்னு கேட்கலடி, வீட்டுல இருக்க பிரச்சனை இல்ல.
ஆத்தாடி ஆத்தா, காசை வாங்கிட்டு போயிட்டாங்களா? இதுக்குத்தான் நான் தலையோட அடிச்சுக்கிட்டு சொன்னேன், ஓ மர மண்டைக்கு ஏறி தொலைஞ்சுதா. ஊர்ல வெள்ள வெள்ளனா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து விடாத விடாதன்னு. இப்ப பத்தாயிரத்தை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி இருக்காங்களே, இதை யாரு கட்டுவா? அவங்க காசு வாங்கினது என்னமோ உங்களுக்கு தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏம்மா ஆத்தா மகமாயி, அவங்க உங்ககிட்ட காசு வாங்கின விஷயமே எனக்கு தெரியாதுமா.
இங்க பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் இப்பதான் காசு வசூல் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்க சரோசா வீட்டுக்கு போனேன். அங்கதான் சொன்னாங்க உன்கிட்ட கொடுத்துருக்கேன்னு. அதனாலதான் உன்கிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்தா நீ வெறும் பத்து ரூபா தாள் எடுத்து நீட்டிக்கிட்டு இருக்க. இது ஒன்றும் என் வீட்டு பணம் கிடையாது, இதெல்லாம் ஊர்ல கலெக்ஷன் போடுற பணம். இப்படி வட்டிக்கு விட்டு அதுல வர வட்டியை வச்சுதான் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி பண்ணுனா என்ன அர்த்தம்? ஆத்தாடி ஆத்தா, சீட்டு பணமா?
நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது. எனக்கு பணம் வந்தாகணும். இந்தா ஜானகி, பணத்தை நாங்களா வாங்கி செலவு பண்ணோம், என்னமோ எங்களை கூட எங்களை கூடன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவங்களுக்கு உன் புருஷன் தானே கல்யாணம் பண்ணி வச்சாரு, அப்ப அவர் தான் கொடுக்கணும். இப்ப தெரியுதாயா, ஊர்ல உள்ளதுங்களை எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்றேன் கல்யாணம் பண்றேன்னு சொல்லி இப்ப அதுங்க வாங்கின கடனை நம்ம தலையோட வந்து விடுகிறத. இங்க பாரு, அதுங்க யாரு என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஏதோ கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லி வந்தாங்க, அதனால என் புருஷன் பண்ணி வச்சாரு. மத்தபடி அவங்களுக்கு எங்களுக்கு அந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. என்ன பத்திரகாளி நீயே இப்படி பேசிக்கிட்டு இருக்க? பின்ன எப்படி பேசுவாங்க? அவங்களுக்கு யாரை கேட்டு நீ காசை கொடுத்த? எங்க கிட்ட கேட்டியா இல்ல இவர்கிட்ட கேட்டியா? யார்ட்டையும் கேட்காம நீ பாட்டுக்கு கொடுத்துப்புட்டு இப்ப எங்க கிட்ட வந்து ஆடுற? என்னடி இப்படி பேசுறீங்க? ஆத்தாடியாத்தா, நான் ஒன்றும் யாரையும் நம்பி கொடுக்கல. சரோசாவோட பையன் இவங்கிட்ட தானே வேலை செய்யறாங்க, அவன் தான் வந்து சொன்னான், அதனால தான் கொடுத்தேன். வர்கீஸ் வாங்கி கொடுத்தானா? அவன் வாங்கி கொடுத்ததே எங்களுக்கு தெரியாதே. யோ உனக்கு தெரியுமாய்யா? வாயை பொழந்துகிட்டு இருக்க, வாயை திறந்து பேசி தொலை.
ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இங்க பாரு, ஊரா முட்டு பணம் பிரச்சனை பண்ணாதீங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்க. அவன் வாங்கி கொடுத்ததுக்கு என் புருஷன்கிட்ட வந்து கேட்டா நாங்க எப்படி தர முடியும்? நாங்களா வாங்கி செலவு பண்ணணும்? ஒரு நிமிஷம் இரு, அந்த பயலுக்கு போன போட்டு வர சொல்றேன். நம்ம சொல்றதே கேட்கறது இல்ல. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நின்றுக்கிட்டு இப்ப எங்க வந்து விடிஞ்சிருக்கு பாரு. ஊர்ல உள்ளவனுக்கெல்லாம் கல்யாணம் பண்றேன் கல்யாணம் பண்றேன்னு கடைசியில நம்மளதான் கை கட்டி நிக்க வைக்கிறானுங்க. ஐயோ ஆண்டவனே. ஹலோ டே வர்கீஸ், எங்கடா இருக்க?
வீட்ல தான் நீ இருக்கேன், சொல்லுங்க நீ.
என்ன சொல்லுங்க கில்லுங்கன்னு, முதல்ல இங்க வாடா.
அண்ணே, ஏற்கனவே வீட்ல பிரச்சனையா கிடக்கு நீ, இப்பெல்லாம் வர முடியாது நீ.
பாரு, ஒன்னால இங்க பெரும் பிரச்சனையா இருக்கு. ஒழுங்கு மரியாதை கிளம்பி வரியா இல்லையா? அவனுக்கு நீ பாட்டுக்கு அந்த ஆறுமுகத்துக்கு காசை வாங்கி கொடுத்துருக்க, அவன் இங்க வந்து எங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா. ஒழுங்கு மரியாதை வாடா.
ஐயோ, நம்மள பெரிய பஞ்சாயத்துல நிறுத்திட்டானே.
ஆ யாரு?
நான் வந்துச்சுல அந்த ஜானகி அக்கா, அது போய் பத்திரகாளி அண்ணிட்ட கேட்டிருக்கும் போல இருக்கு. அவங்க வேற என்ன ஏதுன்னு என்னைய கூப்பிடுறாங்க.
இங்க பாரு, நீ ஒருத்தன் பண்ணின வேலையால இப்ப எங்க வந்து விடிஞ்சிருக்கு பாரு. வண்டி எடு, நானும் வாரேன்.
அம்மா நீ வேணாம்மா, நீ இங்கே இருமா, நான் மட்டும் போயிட்டு வரேம்மா.
ஏண்டா காசு மொத்தமா உன் தலையில வந்து இறக்குறதுக்கா? நம்ம என்ன காசுல கொட்டியா வச்சிருக்கோம்? கேக்குறவன் போறவன் வாரவன் எல்லாம் ஏமாத்திட்டு போறதுக்கு எடுத்து எடுத்து குடுக்கறதுக்கு? உன் தலைய அப்படியே மிளகா அரைச்சிருவாளுங்க. நானும் வாரேன், வா.
அம்மா நீ வேண்டாம்மா.
வாரியா இல்ல விளக்கு மத்த எடுத்து நான் வெறி எடுக்கவா? வண்டி எடு.
ஐயோ, இன்னைக்கு நம்மள ஒரு வழி ஆக்காம விட மாட்டாங்க போல இருக்கே.
இங்க பாரு ஜானகி, வர்கீஸ் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். சும்மா வாழு வாழுன்னு கத்தாத, சரியா?
பாரு, இதில் என் பணம் மட்டும் கிடையாது, உன் பணம் இந்த ஒன்றை மாதிரி நிறைய பேர் கட்டியிருக்காங்களே, எல்லாரோட பணமும் தான் இருக்குது. என்னமோ நான் என் பணம் போயிருச்சுன்ற மாதிரி பரியடிச்சு பேசிகிட்டு இருக்கேன்னு பேசாத, சரியா? நம்மளோட பணம் தான் போயிருக்குது. ஐயோ ஜானகி, எனக்கு புரியுது ஜானகி, நீ கொடுத்துருக்க வாங்கியிருக்க அதெல்லாம் வந்து வேற விஷயம். நீ வாங்கினதோ இல்லை கொடுத்ததோ எங்களுக்கு தெரியாதுமா. தெரிஞ்சிருந்தா நீ என்கிட்ட சொல்லியிருந்து ஏதோ ஒன்று பண்ணியிருந்தீன்னா கூட நாங்கள் இது பண்ணியிருப்போம்ல. உனக்கு லாபம் கிடைக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக நீ வட்டிக்கு விட்டுப்புட்டு கடைசியில் எங்கள் தலையோடு வந்து விடிய வச்சா எப்படி? நாங்களும் என்ன எல்லாம் இருக்கப்பட்டவங்களா? நாங்களும் இல்லாதப்பட்டவங்க தானே. அஞ்சையும் பத்தையும் வாயை கட்டி வயிற்று கட்டியில் ஓன்ட்ட கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம், இந்த மாடுங்க கூட எந்த சேட்டையும் பண்றதில்ல, அதுங்க பாட்டுக்கு மேயுதுங்க. இந்த ஆட்டுக்குட்டிங்க தான் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குதுங்க. இதுங்களெல்லாம் கட்டி வச்சுதான் மேய்க்கணும் போல இருக்கு. ஃப்ரீயா விட்டு அங்க இங்கேன்னு ஓடிடுதுங்க. அடக்க முடிய மாட்டேங்குதப்பா. யார் இவங்க? இந்த வழியில எப்படி யாரும் போக மாட்டாங்க, இன்னைக்கு யாரோ போறாங்க.
ஏன் அமுதா எங்க ஓடுற? பொறுமையா போ.
நீ பொறுமையா வா அறுமுகம், நான் போறேன்.
யார் என்னன்னு வேற தெரியலையே.
என்னது இது? வீட்டில் பந்தல்லாம் போட்டிருக்கு, ஏதோ விசேஷமா? ம், பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கு, யாரையுமே காணுமே.
ஏங்க ஏங்க யாருங்க நீங்க? நாங்க இங்க தோட்டக்காரன். நீங்க?
நானா? நான் வந்து
ஓஹோ, நீங்களாம் கல்யாணத்துக்கு வந்தவங்களா? சரி சரி, வாங்க வாங்க.
கல்யாணமா? யாருக்கு?
எங்க முதலாளி ஐயா பையனுக்கு.
முதலாளியோட பையனுக்கா? அப்பனா எங்கள் அண்ணன் துரைக்கு கல்யாணமா? கல்யாணம் கல்யாணம் எப்போ?
இன்னைக்கு தாங்க கல்யாணம்.
இன்னைக்கு கல்யாணமா? எந்த ஊரில்?
அவங்கள மதுரையில தான் வச்சிருக்காங்க.
மதுரை போகணுமா? சரி. எங்க அண்ணனுக்கு கல்யாணம் போல இருக்கு.
ஓ சரி சரி சரி.
அவங்களாம் எப்போ வருவாங்க?
அவங்களாமா? அவங்க வரத்துக்கு ஒரு வாரம் ஆகுமா. அங்கேயே வந்துட்டு ரிசப்ஷன் அது இதுன்னு எல்லாமே பொண்ணு வீட்லயே வைக்கிறாங்க. அதான்.
ஓ அப்படியா, சரி. எனக்கு அந்த அட்ரஸ் மட்டும் தரீங்களா?
ஏன் உங்களுக்கு தெரியாதுங்களா? பத்திரிகையில தான் எல்லாமே நல்லா போட்டிருக்காங்களே.
இல்லை, நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், அதான் தெரியல. அது சரி, எனக்கு இன்விடேஷன் மட்டும் தரீங்களா?
அப்படிங்களாம்மா? சரி, வாங்கம்மா. அந்த என்னோட ரூம்ல இருக்கு, வாங்க திறந்து எடுத்து தரேன் வாங்க.
அருமுகம், அண்ணனுக்கு கல்யாணம். அருமுகம் அண்ணன் இத்தனை வருஷம் எனக்கு கல்யாணம் தான் கல்யாணமே பண்ணிப்பேன்னு இருந்துச்சு. அப்படியாப்பட்ட அண்ணனுக்கு கல்யாணம் நம்ம சரியான நேரத்தில் தான் வந்திருக்கோம்.
ஆ ஆ ஸோ என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு தெரியல. அடி வயிற்றுல புளி கரைக்குது.
பொண்டாட்டி பேச்ச இதுக்கு தான் கேட்கணும்னு சொல்கிறது. பொண்டாட்டி சொல்கிறதே மண்டையில் வாங்கிக்கிறது இல்லை. நான் தான் செய்வேன், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு ப பண்ணீங்க. இப்போ பாருங்க, கடனை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடிட்டாங்க. இப்போ எல்லாம் உங்கள் தலையோடு வந்து விடியுது. எல்லாம் ஊரில் உள்ளவங்களுக்கு செஞ்சு செஞ்சு இன்னும் எங்கே கொண்டு போய் நிறுத்த போகிறீங்கன்னு தெரியல. இப்படி ஏற்றா முதல்ல வந்து ஹவுஸ் ஓனர் வந்து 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 வீட்டு வாடகை ஏற்றுறேன் வீட்டு வாடகை ஏற்றுறேன்னு ஏற்ற வச்சிங்க. இப்போ மறுபடியும் இந்த வேலை. இன்னும் இவங்க கிட்ட மட்டும்தான் வாங்கியிருக்காங்களா, இன்னும் ஊரில் வேற எங்கெங்கெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்கன்னு தெரியல. அவங்க பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு ஊரை விட்டு ஓட்டிட்டாங்க. இப்போ அதுங்களுக்கும் சேர்ந்து நம்ம மாரடிக்க முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ அஞ்சும் பத்தும் சம்பாதிக்க அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் உழைச்சி முன்னேற முடியாமல் பத்தாயிரம் வாங்கி செலவு பண்ணுறாங்க. ம் வாப்பா வா, நீ பாட்டுக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி வரியா? வா, இறங்கி வா.
அ- அண்ணி.
இறங்குடா வேகமா.
என்னடா இது, எங்கிட்ட போனாலும் இந்த பண பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. என்ன நடக்க போகுதோ ஏது நடக்க போகுதோ பார்ப்போம்.